ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் மூன்றரை மணிக்கிட்ட தாங்க ஆயிருந்தது. அப்பா வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க கோயிலுக்கு. ஏன்னா நேற்று வந்து கிரகணம் பிடிச்சிருந்தது. நேற்று விலாகில் பார்த்துருப்பீங்க, நேற்று விலாக் பண்ணியிருந்தேன் கிரகணம் எல்லாம் சேர்த்து. அதனால் காலையில் வந்து சீக்கிரமாகவே அப்பா வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. நேற்று சாயங்காலம் பூஜை பண்ணலை கோயிலில். அதோட காலையிலையும் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு போயிட்டு கோயிலெல்லாம் கழுவி சுத்தம் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் அப்பா வந்து சீக்கிரமாக கிளம்பி போயிட்டாங்க. சீக்கிரமாக போயிட்டு அவங்க கோயில் பூஜை பண்ணுவாங்க. பாருங்கள், நல்லா இருட்டாக இருக்குது. ஒரு த்ரீ தேர்ட்டி பக்கத்தில் தான் ஆயிருந்தது டைமு. அதுக்கப்புறம் நான் வந்து அவங்க கிளம்புன உடனே நான் இவ்வளோ காலையில் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி இன்னொரு ஆஃப் அன் ஹவர் போய் படுக்கலாம்னு சொல்லிட்டு கதவு சாத்திட்டு உள்ளே வந்து பார்த்தா டைம் பார்த்தேன். நான் ஃபஸ்ட்டு அப்பா கூப்பிட்ட உடனே டக்குன்னு எந்திரிச்சு போய் முகம் கழுவிட்டு கதவு மட்டும் திறந்து விட்டுட்டு வந்துட்டேன். கதவு சாத்திட்டு அப்புறமா தான் வந்து டைமே பார்த்தேன். மூன்றரை மணிக்கிட்ட தான் ஆயிருந்தது. சரி பரவாயில்ல அப்பா கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி பெட்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட் எடுத்து வச்சுட்டு வீடு வேணால் அப்புறமா பெருக்கிக்கலாம் நாலு மணிக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டேன். கதவை சாத்திட்டு பார்த்தா கொஞ்சம் நேரம் கழித்து வந்து அது பெட் எடுக்கலான்னு பார்த்தா அந்த பூனை வந்து இங்கே படுத்துட்ருக்கு. நாங்கள் தூங்குற ரூமு வந்து பூட்டி வச்சுருந்தேன். அதாவது உள்ளே தாப்பால் போட்டுட்டு நானும் பசங்களும் படுத்துட்டோம். அப்பா ரூமில் இருந்து அந்த பக்கம் ஜன்னலில் வந்து குதிச்சு அது உள்ளுக்குள்ளே வந்துருந்தது. அதுக்கப்புறம் பசங்களை எழுப்பி டக்குன்னு சீக்கிரமாக ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடெல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். கிரகணம் பிடிச்சிருந்ததுனால வீடு ஃபுல்லாக வந்து நல்லா தண்ணி ஊற்றி எல்லா பக்கமும் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்களை எழுப்பி போய் குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி ரெடி ஆகிட்டோம். ஹாஸ்பிட்டல் போகிறதுனால காலையில் செவன் டுவெண்ட்டிக்கு வந்து பஸ்ஸு, அதுக்குள்ளவே வந்து ரெடி ஆகணும். ஆக்சுவலி வந்து ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் போன வருஷம் ஒரு எயிட் மந்த்ஸ்க்கு முன்னாடி எனக்கு ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. சர்ஜரிக்கு அப்புறமா வந்து ஒரு தடவை செக்கப்புக்கு வர சொல்லியிருந்தாங்க. அதோட கூடவே நான் வந்து லாஸ்ட் டைம் ஒரு விலாக் பண்ணியிருந்தேன், ஒரு விழிப்புணர்வு மாதிரி அதிலே சொல்லியிருந்தேன். அதுக்கு செக் பண்ணிவிட்டு வந்திருந்தேன். அப்போ வந்து எனக்கு அந்த இடத்துல போய் காமிக்கிறதுக்கு நிறைய ஃபுல்லாக ஜனமாக இருந்தாங்க. வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு செக்கப் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கண் வந்து கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குது. தலை ரொம்ப ரொம்ப நாளாக ஆச்சு. நான் வந்து இந்த அப்போல்லாம் வந்து இந்த சோம்பு வாட்டுற மாதிரி சோம்பு வந்து பாலில் சேர்த்து பவுடர் மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். கண் வந்து பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ரொம்ப வந்து அதிகமாக வந்து சிஸ்டம் பார்க்கறதுனாலையும் ஃபோன் பார்க்கறதுனாலையும் கண் வந்து கொஞ்சம் எஃபெக்ட் ஆகும். அதனால நான் ரெமடிஸ்லாம் இப்போ வந்து யூஸ் பண்ண முடியலை. ஈஸியாக வந்து அதை ரெடி பண்ணி வச்சு பண்ணியிருக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அதை பண்ணவும் இல்லை. கொஞ்சம் வந்து ரெடி பண்ணாமலையும் இந்த ஆப்ரேஷன் பண்ணதுனால சரி வேறு ஏதாவது வேண்டாம், அந்த டைமில் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால அதை குடிக்கல. இப்போ வந்து அதை செஞ்சு குடிக்கலான்னு பார்த்தேன். அது அதுக்குள்ளேயே வந்து ரீசெண்ட் டைமில் நல்லா தலைவலி வந்துருச்சு. அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறதுனாலையும் லேப்டாப் யூஸ் பண்ணுறதுனாலையும் சரி வந்து கண்ணாடி வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி கண்ணாடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து டே பவர்லாம் வந்து கரெக்டாக இருந்ததுனால சரி யூஸ் பண்ணலை. இப்போ வந்து கொஞ்சம் த தலை வந்து வலிக்கிற மாதிரி இருக்குது. அதனால சரி செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போனோம்னா ஜென்ரல் செக்கப் ப்ளஸ் வந்து இதையும் சேர்த்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களையும் கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன். காலையில் வந்து ஒண்டியாக வந்து போக முடியாது. இங்கேருந்து வீட்டிலேருந்து ஒண்டியாக போக மாட்டேன் எப்போவுமே. பசங்களை கூட்டிகிட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டேன். ஒரு வேளை பசங்க வந்து ஸ்கூலில் இருக்காங்க, எக்ஸாம் படிக்கிறாங்க, பிஸியாக இருக்காங்க, அந்த மாதிரி வந்து மழையாக இருக்குது, அவங்க வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு நினச்சா அக்கா வந்து இருக்காங்க, ஹஸ்பண்டோட அக்கா, அவங்கள வந்து கூட்டிகிட்டு போவேன். இப்போ வந்து அவங்க பசங்களை வந்து வீட்டில் விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி மாமியார் வந்து இருக்காங்க, இருந்தாலும் வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு. ஏன்னா மாமியார் வந்து அந்த பக்கம் வீட்டிலேயே பிஸியாக இருப்பாங்க. மாமனார் வீட்டில் இருந்திருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஓரளவுக்கு பார்த்துப்பாங்க. அப்பா வந்து கரெக்டாக கேர் எடுத்துப்பாங்க பசங்களை, எங்கன்னா வெளியில் போகிறாங்களா வராங்களா என்ன சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்பா வந்து இன்றைக்கி எங்களோட பூஜை நாள் அப்படின்றதுனால இப்போ ரீசெண்ட் டைமில் எங்களோட பூஜை நாள், அதனால் வந்து அப்பா இன்னொரு கோயிலுக்கு போவாங்க. இப்போ வந்துட்டு பத்து மணிக்கு. அதனால் வந்து பசங்களை பார்த்துக்கிறதுக்கு மாமியார் வந்து அந்த பக்கம் வீட்டில் பிஸியாக இருக்கிறதுனால நான் வந்து பசங்களை கூட்டிகிட்டு போயிடணும். எப்படி இருந்தாலுமே பசங்களை வந்து எப்போவுமே கூட்டிகிட்டு போயிடணும். இல்லைனா வந்து அவங்க என்ன பண்ணாங்க, என்ன என்ன சாப்பிட்டாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு யோசனையாகவே இருக்கும். காலையில் சிக்ஸ் டுவெ செவன் டுவெண்ட்டிக்கு கிளம்பி நான் வரதுக்கு ஃபோர் ஓ கிளாக் ஆகிடும். அது வரைக்கும் பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருக்கும். அதனால் வந்து எப்போவுமே கூட்டிகிட்டு போய்ட்றது மோஸ்ட்லி. ஒரு சில டைமில் வந்து விட்டுட்டு போனால் மனசு கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணாங்க என்ன சாப்பிட்டாங்கன்னு அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பேன். லாஸ்ட் டைம் எங்கள் நாத்தனார் கூட போகும்போது அப்படி தான் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இதுக்கப்புறம்லாம் விட்டுட்டு போகக்கூடாது, எப்போவுமே கூடவே கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வேண்டான்னு சொல்லிட்டு நான் பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டேன். எங்கள் மூத்தார் வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. நான் டக்குன்னு உள்ளுக்குள்ளே வந்துட்டேன். ஃபோன் வந்து நான் கையிலே பிடிச்சிட்டு இருந்ததுனால அப்படியே ரெக்கார்டிங்கு போயிட்டு இருந்தது. நான் வந்து கவனிக்கவே இல்லை. அப்புறமா தான் தெரியும் அவங்க அந்த பூனையை வந்து பிடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டாங்க. ஏன் ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் பூனையை அடிக்கிறீங்கன்னு சொல்லி அவங்க வந்து மெ மிரட்டி அந்த பக்கம் போன்னு சொல்லி வந்து விரட்டி விட்டாங்க. ஏன்னா முடியெல்லாம் கொட்டும், அது வந்து சின்ன பசங்க வந்து உங்களுக்கு கரெக்டாக அதை பார்த்துக்க தெரியாது. முடி வந்து சாப்பாடுலலாம் விழுந்ததுன்னா சாப்பாடெலாம் வந்து வயிற்றுக்குள்ளே போனால் அதோட முடி உடம்பு சரியில்லாமல் ஆகிடும், அதெல்லாம் சாப்பிட பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை விரட்டிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் அழுதுட்டு அப்புறம் பாரும்மா வேணான்னு சொல்லுங்கள் வேணான்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் தான் நான் வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறது இல்லை. மூத்தனா மூத்தாருன்னா அவங்கக்கிட்ட பேசக்கூடாது, பேசக்கூடாதுன்னு இல்லை, தூரமாக இருந்து பேசலாம். நான் வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், நான் உள்ளுக்குள்ளே போயிடுவேன். அப்புறமா அவங்க போன அப்புறமா நான் வந்து பசங்களுக்கு புரிய வச்சுட்டேன். பூனை வந்து இங்கே இருந்துச்சு, நல்லா வந்து சாப்பிட்ருக்கு, நல்லா பால்லாம் குடிச்சிருக்கு, நீங்கள் தான் நெய்யெல்லாம் வச்சுருக்கீங்களே, அது கண்டிப்பாக வந்து திரும்பி வந்துடும், அதெல்லாம் சாப்பிடு கிடச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வச்சுட்டு நான் வந்து வந்தேன். வெளியே வந்தவுடனே அப்பா கோயிலாண்டேருந்து வந்தாங்க. நான் ஹாஸ்பிட்டல் போகிறத பார்த்துட்டு பசங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் சரிப்பான்னு சொல்லிவிட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். பஸ்ஸு வந்துருச்சு. பஸ்ஸு வரும்போது அப்பா வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாங்க, கோயிலில் இருந்தாங்க. அவங்க வேலை இன்னும் முடியல கோயிலில். ஏன்னா இப்போ தான் செவன் டுவெண்ட்டி ஆயிருக்கு. அவங்க வரதுக்கு பத்து மணி ஆகிடும். அதுவும் திங்கக்கிழமை. ப்ளஸ் வந்து கிரகணம் பிடிச்சது கிரகணம் பிடிச்சதுனால கோயிலெலாம் நிறைய வேலை இருக்கும்.
அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து பஸ் வந்தோடனே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் பஸ்ஸில் ஏறிட்டு பஸ்ஸில் உக்காந்துட்டு, பஸ் வந்து இங்கே ஸ்டார்டிங்கில் வந்து காலியாக தான் இருக்கும், அந்தளவுக்கு ஆளுங்க வந்து இருக்க மாட்டாங்க. அதனால் அங்கங்கே ஒரு ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்து தான் ஸ்டார்டிங்லேயே போகுது, ஒரு பக்கத்துலேருந்து ஒரு ஊர்லேருந்து வருது. நெக்ஸ்ட் வந்து எங்கள் ஊர், அதுக்கப்புறமா வந்து தான் ரொம்ப தூரமாக போகும். அங்கேருந்து வந்து இறங்கி ப்ளஸ் அங்கேருந்து இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி பூரி வந்து பூரியிலேருந்து ஒரு சின்ன சின்ன ஆட்டோ இந்த மாதிரி போகும். அதில் வந்து உக்காந்துட்டு மெடிக்கலுக்கு இந்த இந்த ஆட்டோ வந்து டேரெக்டாக கோயிலாண்ட போவோம், ஜெகநாத் சாமி கோயிலாண்ட. நடுவுலையே வழியில் இறங்குனா ஹாஸ்பிட்டல் வந்து வழியில் இருக்கும். பஸ் ஸ்டாண்டுக்கும் கோயிலுக்கும் நடுவில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், பூரியோட பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கும். அங்கே போயிட்டு இறங்குனா அங்கே வந்து எல்லா விதமான பிரச்சனைக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. பூரியில் வந்து முடியாதவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து புவனேஸ்வர் அனுப்புவாங்க. புவனேஸ்வர்லேயும் முடியலன்னா கட்டக்கில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே அனுப்புவாங்க. பூரியில் வந்து ஜென்ரலாக நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும். அதனால் வந்து மோஸ்ட்லி பார்க்கலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து நான் கிம்ஸ்ன்னு சொல்லி புவனேஸ்வரில் பார்த்துருந்தேன் ப்ரைவேட்டில். அங்கே வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. நான் வந்து சரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரியாக இருக்கும், சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனேன். ஆனால் கண்டிப்பாக எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. நம்ம எந்த ஸ்டேட்டாக இருந்தால் என்ன, எல்லா ஊரும் அப்படி தான் இருக்குது. ஒரு மாதிரியாக வந்து ரொம்ப வந்து ஜனமாக இருந்தாங்க, முடியவே முடியலை. அதுக்கப்புறமா சரி சாப்பிட்லான்னு பசங்களை வந்து சாப்பிட சொன்னால் ஹோட்டலில் அவங்க சாப்பிடல, கடையிலேருந்து அதை இது வாங்கி கொடுக்க சொன்னாங்கனால கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுத்தேன். எப்போவுமே மோஸ்ட்லி வெளியில் போனால் ஏதாவது கேட்பாங்க ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால் பீஸா வந்து வாங்கி கொடுத்தேன், கம்மியாக ரேட்டில் தான், சின்னதாக ஒரு பீஸ் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டோம் மூணு பேரும். அதுக்கப்புறம் சாதம் வந்து ஹோட்டல்லேயே வாங்கிட்டு வந்தோம். வீட்டுக்கு வரத்துக்கு மூணு மூணு மணி மேலே ஆயிடுச்சு. அதனால் ஒடிஷாவில் வந்து இந்த மாதிரி தாங்க மீல்ஸ் இருக்கும். இது வந்து no onion no garlic food. அந்த ஹோட்டலில் வெஜிடேரியன் மட்டும் செய்வாங்க, பச்சரிசி தான் சமைப்பாங்க, புழுங்கல் அரிசி சமைக்க மாட்டாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பசங்களுக்கு ஊட்டிட்டு நானும் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பசங்க வந்து நீங்களும் சாப்பிடுங்கம்மா கூடவே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் மூணு பேருமே ஒன்றா உட்காந்து ஒரே தட்டில் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உட்காந்தேன். வெளியிலலாம் நல்லா மழை வந்துருந்தது, வெயிலில் காஞ்சிட்டு மழையும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பசங்க போயிட்டு இந்த பொய் நாடி வாங்கிட்டு வந்தாங்க. பொய் நாடினா என்னென்னா அந்த பசலைக்கீரையோட தண்டு தான் சமைக்கிறதுக்கு. ஒரு அக்கா வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி இப்போ கொண்டு வந்திருக்கேன் வந்து பசங்களை வாங்கிக்க சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வீட்டில் யாரும் இல்லையா, எல்லோரும் பசங்கள்லாம் ஸ்கூல் போயிருக்காங்கன்னு. சரின்னு சொல்லிட்டு பையனை அனுப்பி வாங்கிட்டு வர சொன்னேன். ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா சாயங்காலம் சரி ஃப்ரிட்ஜ் துடைக்கலான்னு வந்த உடனே பசங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைம்மா படுங்கன்னாங்க. நான் சொன்னேன் எனக்கு உடம்பு சரியில்லை ஒன்றும் இல்லை, நீ கொடுங்க நான் துடைக்கிறேன் எந்திரிங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நாங்கள் தான் துடைப்போம் நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஒரு துணியை ஈரம் பண்ணி ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா வந்து வாஷ் பண்ணி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி ரெண்டு பேரும் வேலை மாங்கு மாங்குன்னு செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து வேண்டாம்ப்பா நான் செய்கிறேன் நீங்கள் எந்திரிங்கன்னா கேட்கவே இல்லை. ஆ அப்படின்னா நாங்கள் வெளியில் விளையாட போவோம், மழையில் போய் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு பசங்க ஆசையாக சொல்கிறதுனால அவங்கள வந்து நான் சரி துடைக்கட்டும்னு சொல்லிட்டு நான் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் உட்காந்து ஃப்ரிட்ஜு வந்து சுத்தமாக சுத்தம் பண்ணி நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஈர துணியில் தொடச்சி அதுக்கப்புறம் காஞ்ச துணியில் தொடச்சிட்டாங்க. பசங்க வந்து மோஸ்ட்லி உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஒரு வேலை அவங்களே செய்வாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் அவங்க பாட்டுக்கு சுத்தம் பண்ணிட்டு தொடச்சிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நானும் ரெண்டு பேருக்கும் ஜூஸ் கொடுத்துட்டு குடிக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து டோர் இருக்குது அதையும் போய் துடைக்கிறேன்னு உக்காந்துட்டாங்க. ஃபுல்லாக தொடச்சி முடிச்சு ஒரு பொருள் ஒரு சில பொருள் வந்து கொஞ்சம் எறும்பேற மாதிரி இருந்தால் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அந்த மாதிரி தான் சர்க்கரையை வந்து நான் கிளம்புறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிருந்தேன். அது வந்து கொட்டலை, அதனால் சரி டப்பாவில் வைக்கிறதுக்கு டைம் ஆகும்னு சொல்லிட்டு டக்குன்னு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கிளம்பிட்டேன். அதெல்லாம் எடுத்து வச்சு பசங்க இதெல்லாம் ஃபுல்லாக தொடச்சி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி நல்லா க்ளீனாக தொடச்சிட்டாங்க. நான் வந்து ஆல்ரெடி ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி தான் வச்சுருந்தேன். நான் அப்புறம் கிளம்புறதுக்கு முன்னாடியே ஃப்ரீசரில் லைட்டாக கூலிங் இருந்ததுனால சர்க்கரையை வச்சுட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் எடுத்து பசங்க வந்து ஈவினிங் டைமில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் துடைக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டேன். ஜூஸ் ரெண்டு பேரும் குடித்தாங்க. குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் படிக்க சொன்னேன். ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் நேரம் டியூஷன் ஹோம் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஸ்கூல் போகலை, இருந்தாலும் கொஞ்சம் நேரம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு உட்காந்தோம். நைட்டில் வந்து எதுவுமே சமைக்கலைங்க. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போயிட்டு வரதும் சரி, ப்ளஸ் வந்து பசங்க வந்து ரொம்பவே டயர்டாயிட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு மாதிரியாக டயர்டாக இருந்ததுனால ரொம்ப நேரம் படிக்க சொல்லலை, கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு தூங்க சொன்னேன். நானுமே எதுவுமே சமைக்கலை, ஒரு மாதிரியாக இருந்தது டயர்டாக. அதனால் பசங்களை வந்து என்ன சாப்பிட்லாம் ஏதாவது செய்யலாமான்னு சொல்லி யோசித்தேன். பசங்க வந்து சத்து மாவு சாப்பிட்றேன்னாங்க. சத்து மாவெல்லாம் வேண்டாம், சாப்பாடு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பாடு மாமனார் வந்து இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கு வருவாங்க. அப்போ வந்து ஒரு பிரசாதம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. காய்கறி எல்லாம் போட்டு பருப்பெல்லாம் போட்டு சாதம் மாதிரி செஞ்சு பிரசாதம் பண்ணியிருந்தாங்க. அது வந்து கொஞ்சமாக எங்கள் மாமியார் வந்து அந்த பக்கம் வீட்டிலேருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் வீட்டில் இருக்கும்போது அப்பா எப்போவுமே கோயிலேருந்து வந்த உடனே இங்கே கொடுத்துருவாங்க. நான் வெளியில் போயிருந்ததுனால அப்பா வந்து அந்த பக்கம் வீட்டில் வச்சுருந்தாங்க. மாமியார் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த அளவுக்கு கொண்டு வந்தாங்க. இது வந்து மதியம் நம்ம ஹோட்டலில் வாங்கின குழம்பே கொஞ்சம் பொட்டுக்கடலை குழம்பு, அந்த கொண்டக்கடலை குழம்பு இருந்தது. ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஊறுகாய், ஊறுகாயில் வந்து என்னென்ன போட்டு செஞ்சுருக்காங்க. நான் அந்த தக்காளி சட்னி தான் அங்கே ஸ்வீட்டாக தக்காளி சட்னி இருக்கும் இல்லையா, நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய தடவை பார்த்துருப்போம், அந்த ஃபுட்டு தான். அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டோம். பாத்திரம்லாம் ஜாஸ்தியாக இல்லை, ஜஸ்ட் கொஞ்சம் தான் இருந்தது, ஏன்னா சமைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பசங்களும் விளையாடிட்டு அந்த பூனை கூட மறுபடியும் அந்த பூனை வந்துருச்சு, தூ விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போதும் தூங்குங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி சீக்கிரமாகவே படுக்க சொல்லிட்டேன். நாங்களும் அப்பாக்கெல்லாம் பாய் போட்டு ரெடி பண்ணிவிட்டு அப்பா வந்த உடனே கதவெல்லாம் சாத்திட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிட்டோம். இவ்வளோ தாங்க இன்றைக்கி விலாகு. ஒடிஷாவில் ஃபுட்டு வந்து எப்படி இருக்கும் ஹோட்டல்லன்னு சொல்லி நான் காட்டுறேன். இந்த ஃபுட்டு வந்து எண்பது ரூபா ஒர்த்தா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பச்சரிசி சாதம் இவ்வளோ தாங்க கொடுத்துருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி சாதம் இருக்குது. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, வெறுமனா உருளைக்கிழங்கு மசாலா போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தது.
கொண்டக்கடலை குழம்பு, தக்காளி சட்னியில் வந்து ஸ்வீட்டாக செஞ்ச சட்னி, ஏதாவது ஊறுகாய் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மேஷ் பண்ண கொஞ்சம் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பர்த்தா, வெறுமனை சாம்பார், அதாவது வெறுமனை கிள்ளு மிளகாய் சாம்பார். எல்லா ஹோட்டல்லையும் இதே மாதிரி கொடுக்க மாட்டாங்க, ஒரு சில ஹோட்டலில் தான் இந்த மாதிரி. இது வந்து ஒடிஷாவில் பூரி சைடு சரிங்க, எல்லாம் மோஸ்ட்லி நிறைய ஊரில் ஃபஸ்ட்டு வந்து பூரி தான். அந்த இடத்துல பூரியில் மட்டுமே நிறைய வந்து no onion no garlic recipe வந்து செய்வாங்க ஹோட்டலு. அதுக்கப்புறம் எல்லா ஊர்லேயுமே சின்ன சின்ன ஊரில் கூட நிறைய நோ ஆனியன் நோ கார்லிக்கு வந்து ஃபுட்டு ஹோட்டல் வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து விரதம் எடுக்கிறதுனால இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய வந்து no onion no garlic food தான் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க ஹோட்டலுக்கு போகிறவங்க. டக்குன்னு வந்து ஹோட்டல் இருக்கணும், இப்போ வெளியில் போகிறாங்க அவங்க வந்து சமைக்கலைன்னா அன்றைக்கி விரத நாளாக இருந்தால் கண்டிப்பாக வந்து விரதத்தை விட முடியாதனால வெளியில் சாப்பிடணுன்னா அப்போ வந்து no onion no garlic food தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஒரு சில மாதங்களில் திங்கக்கிழமை, ஒரு சில மாதங்களில் செவ்வாய்க்கிழமை, ஒரு சில மாதங்களில் வியாழக்கிழமை, வியாழக்கிழமை வருஷம் ஃபுல்லாக நோ ஆனியன் நோ கார்லிக் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. நான் எப்போவுமே நோ ஆனியன் நோ கார்லிக் தான். வியாழக்கிழமையில் லக்ஷ்மி பூஜைக்காக. அதுக்கப்புறமா வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து சனிக்கிழமை சரி, நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து மா சந்தோஷிக்கு விரதம் எடுப்பாங்க. அது ஒரு மாதத்தில், இல்லைன்னா வேண்டுதல் வச்சுக்கிட்டு ஒரு சில மாதங்கள் கணக்கு வச்சு அந்த மாதிரி செய்வாங்க. அதனால் நிறைய நாட்களில் வந்து விரதம் இருக்கிறதுனால அந்த நாட்களில் மோஸ்ட்லி வந்து நிறைய நோ ஆனியன் நோ கார்லிக் சின்ன சின்ன கடைகளெல்லாம் கூட போட்டுருவாங்க வெளியில் தண்டு வண்டி தள்ளுவண்டி மாதிரி. வியாழக்கிழமை மோஸ்ட்லி, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த மூணு நாளில் வந்து no onion no garlic food நிறைய ஹோட்டல் இருக்கும். ப்ளஸ் வந்து அதே ஹோட்டலில் தினமும் கூட செய்வாங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஃபுட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக செஞ்சுருப்பாங்க. அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் நிறையமாக செய்வாங்க. ஒரு சில மாதங்களில் விரத நாட்கள் பார்த்து அன்றைக்கி வந்து நிறைய ஹோட்டல் வந்து ரஷ்ஷாக இருக்கும். பொதுவாகவே நிறைய பேர் வந்து இப்போல்லாம் நோ ஆனியன் நோ கார்லிக் வந்து இப்போ ராதாகிருஷ்ணா பற்றி நிறைய வந்து ஆலோசனைலாம் பேசி கேட்குறதுனால இப்போல்லாம் நிறைய பேர் நோ ஆனியன் நோ கார்லிக் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, நான்வெஜ் சாப்பிடாம. பொதுவாகவே ஹோட்டல்கள் வந்து நிறைய வெஜ் ஹோட்டல் தான் ஒடிஷாவில் இருக்கும். அதுலேயும் இப்போ நிறைய வந்து சாமிக்கு விரதம் எடுத்து இந்த மாதிரி துளசி மாலையெல்லாம் போட்டுக்கிறவங்க சுத்தமாக வந்து வெஜ்ஜு ஆகிடுறாங்க. அதோட கூடவே நோ ஆனியன் நோ கார்லிக்கும் வந்து ஃபுட்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க. அதனால் நிறைய ஹோட்டல் வந்து இப்போ நோ ஆனியன் நோ கார்லிக் தான் ஒடிஷாவில் மோஸ்ட்லி இருக்கும். பாதிக்கு பாதி வந்து ஒடிஷாவில் பூரி இடத்துல பாதிக்கு பாதி இருக்கும். மற்ற ஊர்லெல்லாம் பாதிக்கு ஒரு கால்வாசி அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய ஹோட்டல் வந்து நோ ஆனியன் நோ கார்லிக் ரொம்ப ஈஸியாக ஒடிஷாவில் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அன்றைக்கி நானும் நாத்தனாரும் வந்து ஹோட்டல் போயிருந்தப்போ ஸோ இந்த வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணவே இல்லை, எதுலையாச்சும் ஆட் பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி ஹோட்டல் ஃபுட்டு சொல்கிறதுனால சொல்கிறேன். ஆல்மா, அதுக்கப்புறம் நம்ம சோயா வடி இருக்கு இல்லைங்களா, அது போட்டு காயெல்லாம் போட்டு ஒரு குழம்பு, அதுக்கப்புறம் கீரை, தக்காளி சட்னி மாதிரி, அதாவது ஸ்வீட் ஊறுகாய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, பீன்ஸு, வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு பொரியல் பண்ணியிருந்தாங்க. ஒரு அப்பளம் வச்சுருந்தாங்க. இந்த ஃபுட்டு வந்து எண்பது ரூபா சொல்லியிருந்தாங்கங்க. நான் இப்போ வாங்கிட்டு வந்த ஃபுட்டும் ஃபுட்டும் அதே எண்பது ரூபா தான். அதுவும் நோ ஆனியன், இதுவும் நோ ஆனியன் நோ கார்லிக் தான். இது வந்து டால்மா ப்ளஸ் இந்த குழம்பு இதெல்லாம் வந்து சேர்த்து கொடுத்துருந்தாங்க. இந்த ரெசிபியில் வந்து எல்லாத்தையும் விட எனக்கு வந்து பிடிச்சதுன்னா அந்த கீரையும் பொரியலும் தக்காளி சட்னியும் தான். டால்மா வந்து எனக்கு என்னமோ கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் அந்தளவுக்கு வந்து ஸ்பெஷலான டால்மான்னு சொல்ல முடியாது, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த குழம்பு வந்து சுத்தமாக வந்து நல்லாவே இல்லை, சோயா வடி குழம்பு. இப்போ நான் இப்போ நாங்கள் இன்றைக்கி ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ட அந்த ஃபுட்டு வந்து குழம்பு நல்லா இருந்தது. இந்த குழம்பு வந்து என்னென்னு தெரியல, டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இல்லை. அதுவும் வந்து இது ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு உட்காந்துட்டு சாப்பிட்டோம். எண்பது ரூபா ஃபுட்டு. நான் வந்து வாங்கிட்டு வந்து சின்னதாக ஒரு ரோட் சைடில் இருக்கிற கடை தான். ஆனால் நோ ஆனியன் நோ கார்லிக்குன்றப்ப கண்டிப்பாக வந்து எண்பது ரூபா ஒரு லஞ்ச் ஒரு மெனு வந்து வாங்கிடுவாங்க. சாதாரணமாக மெனுனாலே எண்பது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் வாங்குவாங்க. எண்பது ரூபாய்க்கு இந்த ஃபுட்டு நல்லா இருக்கா இல்லை ஃபஸ்ட்டு சொன்ன அந்த ஃபுட்டு நல்லா இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட் இன்றைக்கி வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு vlogல பார்க்கலாம். எல்லோரும் ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.